ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஹெல்த்தியான சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சூப் வந்து விட்டமின் கே உள்ள வந் நூல்கோலால் செய்ய போகிறோம். ஒரு பிஞ்சு நூல்கோலாக ஒரு ரெண்டு நூல்கோல் வாங்கிக்கோங்க. நான் வந்து ஒரு நாலு பேருக்கு உண்டான அளவுக்கு ஒரு ரெண்டு நூல்கோல் நல்லா பிஞ்சாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம தோலோடு சேர்க்க போகிறோம். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி, நாலு சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகு, கொத்தமல்லி இருக்குல்ல அது வந்து ஒரு பிடிச்சபடி கொத்தமல்லி, அப்புறமா ரெண்டு ஆர்க்கு, ரெண்டு கீரை வந்து ரெண்டு ஆர்க்கு. இதை வந்து நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம அப்படியே தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா கீரையோட அந்த தண்டு இந்த நுனி பகுதியில் வந்து சத்து நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால இப்போ இது எல்லாத்தையும் தோல் நீக்காமையே நம்ம சேர்க்க போகிறதுனால இதை நல்லா பின்னாடியெல்லாம் கீரைக்கு பின்னாடியெல்லாம் பூச்சியெல்லாம் இருக்கும். அதனால் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தளிராக இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ வந்து இந்த இந்த நூல்கோலில் விட்டமின் கே இருக்குது. இது வந்து டயட் இருக்கவங்க நிறைய அந்த சூப் குடிக்கலாம். காலம்பரை வெறும் வயிற்றுல இந்த சூப் குடிக்கிறதுனால மலச்சிக்கலும் நிறைய இந்த மாதிரி பிரச்சனைகள், சூடு பிரச்சனைகள் எல்லாமே போகும். சுகருக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸு இந்த சூப்பு. நீங்கள் டீ காஃபி வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இந்த சூப்பை வந்து நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு வாட்டி பண்ணி குடிக்கலாம். அதேமாரி குட்டீஸ்க்கும் நீங்கள் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். இது வந்து முருங்கைக்கீரை வந்து கண்டிப்பாக இந்த சூப் கூட சேர்ந்தாதான் அந்த நமக்கு அந்த வைட்டமின் ஃபுல்லாக கிடைக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன குக்கரை எடுத்து அதில் மூணு டம்ளர் வரைக்கும் நான் தண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து அதுக்கப்புறம் இன்னொரு டம்ளர் நம்ம வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி ஒரு டம்ளர் நம்ம விட போகிறோம். அதனால் இப்போ வந்து இதை நல்லா க்ளீன் பண்ணி இருக்கிறதுனால இந்த முருங்கைக்கீரையை அப்படியே இதில் தண்டோடு சேர்க்க போகிறோம். நம்ம ஆயெல்லாம் வேண்டாம் இதை. அதுக்கப்புறமா இந்த கொரியாண்டர் லீவ்ஸ், கொத்தமல்லி இலை இருக்குல்ல, அது பச்சையாக இருக்கிறதையும் நம்ம அதோட சேர்க்க போகிறோம். அப்புறமா சின்ன வெங்காயம் நம்ம எடுத்து வச்சுருக்கிறதையும் அப்படியே நம்ம சேர்க்க போகிறோம். பூண்டையும் தோல் நீக்காமல் நம்ம அப்படியே சேர்க்க போகிறோம். அப்புறமா ஒரு தக்காளி பழம், தக்காளி பழத்தில் உள்ள அந்த கருப்பு பகுதியை எடுத்துகிட்டு நம்ம அப்படியே இதில் சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம மிளகு வச்சுருந்தோம்ல ரெண்டு ஸ்பூன், அந்த மிளகையும் அதில் நம்ம சேர்க்க போகிறோம். நூல்கோலை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெண்டு நூல்கோல் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை கட் பண்ணி அப்படியே தோல் நீக்காமல் அப்படியே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். உப்பு போட வேண்டாம். உப்பு போட்டால் சத்துக்கள்லாம் காய்கறி நல்லா வேகாது, அதே சமயம் சத்துக்கள் எல்லாம் வீணாயிடும்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். இதை ஒரு அஞ்சு விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நல்லா வடிகட்டியாச்சு. அதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது இன்னும் ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர்னு ஆகி ஒரு அஞ்சு டம்ளர் கிட்ட வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா நம்ம கலக்கிக்கலாம். இது நம்ம கீரையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கலர் பச்சையாக தான் இருக்கும். ஆனால் நல்ல ஹெல்த்தியான சூப் ஃப்ரெண்ட்ஸ் இது. டயட்டுக்கு ஏற்ற சூப் ஃப்ரெண்ட்ஸ் இது. இது ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த ஃப்ளேவர் வந்தோன்னா நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாருக்குமே கொடுத்துட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியான நூல்கோல் வித் முருங்கைக்கீரை சூப்பு ரெடி. இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சத்து மிகுந்தது. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்கும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.